வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் ஒன்று எபிசோட்ல ஈஸ்வரி ராமமூர்த்திக்கு பன்னிரண்டு மணிக்கு விஷ் பண்ணுகிறார். பிறகு சாக்லேட் கொடுக்க ராமமூர்த்தி சந்தோஷப்படுகிறார். இருவரும் சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொள்கின்றனர். பிறகு காலையில் பூஜை செய்துவிட்டு குடும்பத்தினர் அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி ஆசீர்வாதம் வாங்குகின்றனர். ஆனால் ராமமூர்த்தி போனை எடுத்தெடுத்து பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு ஈஸ்வரி என்ன பார்த்துட்டே இருக்கிறீங்க என்று கேட்க, எழில் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணுவான், அதனால போன் பண்றானான்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன் என்று சொல்லி வருத்தப்படுகிறார். பாக்கியாவிடம் செழியன், எழிலேன் பிறந்த நாளுக்கு கூப்பிட மாட்டேங்கிறீங்க, நீங்க வீட்டை விட்டு அனுப்பினது உங்களுக்கு பிடிக்கலத்தான், ஆனா அவனுடைய நல்லதுக்கு தான் அப்படின்னு சொன்னீங்க, சரின்னு கம்முன்னு இருந்தோம், ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு கூப்பிடலைன்னா அப்படிமா என்று செழியன் கேட்கிறார். அவனை ஒதுக்கிட்டீங்களா, அவன் எதுக்குமே வரமாட்டானா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்க அவன் வருவான் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கிறார் பாக்கியா. ராமமூர்த்தி எழிலை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்க ஈஸ்வரி என் புடவை நல்லா இருக்கா என்று சொல்லி கேட்க சூப்பரா இருக்கு என்று சொல்லுகிறார். நீங்களும் இந்த பட்டு வேட்டியில புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க என்று சொல்லி பேசிக் கொள்கின்றனர். இனியா அண்ணனுக்கு போன் போடவா என்று கேட்க வேண்டாம், நேரா கோயிலுக்கு வருவான் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் ராமமூர்த்தி நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறார். குடும்பத்தினர் கோவிலுக்கு கிளம்ப கோபி பார்த்து விடுகிறார். எதற்காக கோவிலுக்கு செல்கின்றனர், கோபி எப்படி தெரிந்து கொள்ளப் போகிறார் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.